வெறும் 10 ரூபாய் இருந்தால் போதுங்க. 10 நாளில் நம்மளோட ஸ்கின் கலரை வந்து சேஞ்ச் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு டிப்ஸ் தான் வந்து இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒன்று தான் கசகசா. அப்படி இல்லைன்னா கூட டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், மளிகை கடையில் அந்த மாதிரி இடத்துல வந்து கிடைக்கும். இந்த கசகசா வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து போட்ட உடனே பார்த்திங்கன்னா ஏன் இது இவ்வளோ நாள் நமக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஸ்கின்ல வந்து ஒரு பளபளப்பும், அதே மாதிரி நம்மளோட ஸ்கின்ல உள்ள கருமையை நீக்கி நல்லா கலரும் வந்து கொடுக்குதுங்க. இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் வீடியோ கடைசியில் உங்களுக்கு என்னோடய ஃபேஸில் எந்த அளவுக்கு ரிசல்ட் தெரியுதுன்னு பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நீங்களே வந்து உடனே வாங்கி ட்ரை பண்ணுவீங்க. இந்த கசகசா நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணும்போது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இதில் வந்து நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. அதனால் நம்மளோட பிளட் சர்க்குலேஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அதனால தான் நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப க்ளோயிங்காக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு காய்ச்சாத பசும்பால் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பசும்பால் கிடைக்கலனா நீங்கள் நார்மல் பால் கூட எடுத்துக்கலாம். ஸோ மொத்தத்தில் பாலில் வந்து லாக்டிக் ஆசிட் இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்ல உள்ள எக்ஸஸ் ஆயில், டர்ட்ஸ் அதெல்லாமே வந்து க்ளீனாக ரிமூவ் பண்ணிவிடும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 20லேருந்து 30 மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே வந்து விட்டுடலாம். நல்லா ஊறி வரட்டும். அப்போ தான் வந்து ஃபைன் பேஸ்ட் ஆக்க முடியும். இந்த கசகசா பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து ஃபேரர் காம்ப்ளெக்ஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் லைனோலிக் ஆசிட் இருக்குது. ஸோ ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது சுத்தமாக கருமையெல்லாம் நீக்கிடும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு ஒரு 20லேருந்து 30 மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும். இப்போ இது பாருங்கள், ஒரு 30 மினிட்ஸ்க்கு மேலேயே விட்டுட்டேன். நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஒரு மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இவ்வளோ தான் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. நல்லா திக்காக இருக்குது. நல்லாவும் அரைச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அதில் பாதி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு இதை அந்த மாதிரி சீச்சு எடுத்துக்கலாம். இந்த சீச்சு எடுத்ததை கைகளால் புளியும் போது ஜூஸ் வந்து நிறையா கிடைக்கும். பொட்டேட்டோ ஜூஸில் வந்து ஸ்கின் லைட்னிங் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நிறையா இருக்குது. நம்ம ஸ்கின்ல உள்ள அப்பர் லேயர் டெட் செல்ஸை வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி நல்லா உரித்து உங்களுக்கு உள்ளே இருக்க ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டனாகவும் லைட்டனாகவும் ஆக்கி கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பவுட்ரு எடுத்திருக்கேன். உளுந்தை வந்து அப்படியே அரைச்சி நல்லா சலிச்சு மாவு மாதிரி இருக்கிற ஒரு உளுந்து தான் எடுத்திருக்கேன். ஸோ இதையும் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கைகள்லேயே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லாமே நம்ம ஸ்கின்னோட நிறத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பசும்பால் ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ எடுத்தாச்சு. இப்போ ஃபேஸ்க்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வெறுமனே இதை ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். ஒரு காட்டன் எடுத்துகிட்டு பசும்பாலில் நல்லா நனைச்சிட்டு ஸ்கின்னை வந்து நல்லா வந்து கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபேஸில் வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அழுக்கெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பேக் போட்டிங்கன்னா இமிடியட் ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணியில் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த பேக்கை வந்து போட்டுக்கலாம். இப்போ கைகளாலேயே நல்லா வந்து மசாஜ் பண்ணி எடுத்துக்கிறேன் நான் போட்ட பாலை. நம்மளுடைய ஃபேஸும் உடம்பும் கருப்பாக இருக்கிறதுனால எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறது எனக்கு நிறையவே தெரியும். ஏன்னா நானும் வந்து ரொம்ப டார்க்காக தான் இருந்திருக்கேன். இப்போ நிறைய ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணி நான் கலரை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் உங்ககிட்ட நல்ல நல்ல டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த பெஸ்ட் டிப்ஸில் இதுவும் ஒன்று, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு 2 to 3 minutes நல்லா மசாஜ் பண்ணதுக்கப்புறம் ஒரு நார்மல் வார்ம் வாட்டரில் நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ டவல் வச்சு நான் ட்ரை பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சு அந்த கசகசா உளுந்து பேக்கை வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். உளுந்து வந்து பிக்மெண்டேஷனை வந்து ரெடியூஸ் பண்ணும், அது உங்கள் எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி பேக் வந்து நீங்கள் டெய்லியும் ஒரு 10 டேஸ் போட்டிங்க அப்படின்னா சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அண்ட் ரொம்ப சிம்பிள் தான் இதை ப்ரிப்பேர் பண்ணுறது கூட. இப்போ நான் வந்து ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். நம்ம பாட்டி காலத்துலேருந்தெல்லாம் பார்த்திங்கன்னா கூட இந்த கசகசா தான் வந்து அண்டர் ஐ ப்ராப்ளம்ஸ்க்கு, கருமைக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரிசல்ட் தரும். ஸோ கண்டிப்பாக வந்து பாலில் ஊற வச்சு நீங்கள் பண்ணும்போது நல்லாவே வந்து ரிசல்ட் தரும். ஸோ இப்போ அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லாவே வந்து காஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். நல்லாவே வந்து ஸ்கின் வந்து பள பளன்னு இருந்ததுங்க. அதே மாதிரி அந்த கழுத்துக்கும் ஃபேஸுக்கும் வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் ஸ்கின் எவ்வளோ க்ளோயிங்காக இருக்குது அப்படின்னு. அந்த க்ளோனஸ் வந்து உங்களுக்கு நான் காட்டுற தெரியுதா? ஸ்கின்ல வந்து எவ்வளோ க்ளோயிங்காக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸ்கின் வந்து பள பளன்னு இருந்ததுங்க. ரொம்ப நேரமாக அப்படியே தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் நெக்ஸ்ட் டேவும் வந்து அதே மாதிரி தான் எந்த ஒரு இதுவுமே யூஸ் பண்ணாமல் பார்க்கும்போது ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோயிங்காக இருந்தது. ஸ்கின் க்ளோயிங் மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஸ்கின் கலரும்
நல்லாவே வந்து இம்ப்ரூவ் தெரிஞ்சுது.
ஒன் டேக்கு சீரியஸ்லி அத்தனை ரிசல்ட் தெரிஞ்சுது. அண்ட் 10 டேஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு பாருங்கள்.
இதை நீங்கள் எவ்ரிடே ஈவினிங் வந்து இந்த ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு தூங்க போயிட்டீங்க அப்படின்னா மார்னிங் வந்து ஃபேஸ் பிரைட்டாக இருக்கும். 10 டேஸில் நல்ல ரிசல்ட் தெரியும்.
5 இயர்ஸ் அபோவ் மேலே இருக்கவங்க, சன்ரைஸ், முக சுருக்கம், சின்ன வயசுலேயே ஏஜ் அதிகமாக இருக்கிற இந்த எல்லா ப்ராப்ளமுக்கும் ஒரே சொல்யூஷன் இதுதான்.